ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ப்ரொமோ 3 பார்த்துருப்பீங்க. அதற்கான நிகழ்வுகள் இன்னும் நடக்கலை. அதை பண்ண பிறகு நான் வந்து உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். பட் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு ஃபேவராக வந்து கமெண்ட் வந்து என் சேனலில் வந்து போட்டுட்டு இருந்தீங்க. இது வந்து கண்டிப்பாக அர்ச்சனாவுடைய மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்குங்க. அவங்க பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கேவலம். ஆக்சுவலாக இது வந்து யாரும் ஜஸ்டிஃபை பண்ணாதீங்க என்கிட்ட. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஷ்ணு தான் இந்த பேச்சை ஆரம்பிச்சார். ஆக்சுவலாக பெட்டில் நடந்தது என்ன, இவன் வந்து போய் பேசிகிட்டு இருப்பான். அப்போ வந்து நீலாம் வந்து இங்கே வாழ்க்கையில் விளையாண்ட மாதிரிலாம் வந்து நான் வந்து விளையாடலடா, நான் நல்ல கேம் தான் விளையாண்டேன் அப்படின்றப்ப அவன் சொல்லுவான், நீ தயவு செஞ்சு அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் போவான். அப்போ உப்புமா சாப்பிட்டு இருந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஆரம்பிப்பாங்க ஆக்சுவலாக, இந்த மாதிரி ஏன்டா நீ தம்பி இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ இதே அர்ச்சனா இதுக்கு முன்னாடி நிக்சன் கிட்ட பேசும் பொழுது, நீ அந்த மேட்டரில் நான் போய் வெளியே போய் சாரி கேட்டுக்கிறேன்னு சொல்லி நிக்சன் சொல்லுவான் அர்ச்சனா கிட்ட. சரி ஓகேடா பார்த்துக்கோ, பட் நீ அதை ஆடி வேறு ஏதாவது கேமில் நீ கான்சன்ட்ரேட் பண்ணிடு, நீ இந்த மாதிரி பண்ணாத, பெண்கள் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் பண்ணாமல் உன் கேம் நீ ஆடினா மக்கள் மறந்துடுவாங்க அப்படின்ற வார்த்தையை வந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்க. கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கிறப்ப அவனுடைய கேமுக்காக நீங்கள் இம்ப்ரூவைஸ் பண்ணுறீங்க, அவனை வந்து நீங்கள் தட்டி கொடுக்குறீங்க, தட்டி தூக்குறீங்க. அப்போது இதே நிக்சன் உங்களை வந்து ஒரு விஷயம் வந்து அந்த டீச்சர் வேடம் போட்டிருந்தாங்க. அப்போது டீச்சர் வேடம் போடும் பொழுது அவங்க வந்து நைட்டு கேட்டான், நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டான். சரியா? அது வந்து ஆக்சுவலாக அவங்க கேமை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க, நிக்சனோடைய கேமை அர்ச்சனா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அது வேறு லெவல், அது வேறு விஷயம். அது இவனுக்கு தாங்க முடியல. இவன் உடனே அர்ச்சனாவை கேள்வி கேட்டான், என்னன்னா நீங்கள் வந்து ரெண்டு சைடு பேசுகிறீங்க, இங்கே இருக்கிறது வந்து அங்கே இருக்குது. ஏன்னா அந்த வாரம் அர்ச்சனா வந்து அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. என்னைக்கு கமல் சார் கிட்ட ரோஸ்ட் வந்துச்சோ அன்னையிலேருந்து அப்படியே குட்டிக்கரணம் போட்டாங்க. கேங் கிட்ட போகிறது கிடையாது. அப்புறம் எல்லாருக்கிட்டையும் கமல் சார் சொன்ன பாராட்டின எல்லாத்துக்கிட்டையும் போய் இவங்க போய் காலில் விழுறது தான் அவங்களுடைய கேம் பிளே வச்சுருந்தாங்க. நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வாரம் அர்ச்சனா செம்ம நெகட்டிவ், ஓகே, பயங்கர நெகட்டிவ். அதை நானே பேசியிருக்கேன் என் சேனலில், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். அப்படியே பயங்கர நெகட்டிவ். அதை அவன் ஹைலைட் பண்ணோடனே இவங்களுக்கு அது தாங்க முடியல. என்ன ட்ரிகர் பண்ணுறியா மவனை, உன்னை வச்சு சேரண்டா அப்படின்ற மாதிரி அவனை செய்யலாம். பட் இவங்க எடுத்தது வந்து வினுஷா அப்படிங்கிற பேரை முதல் முதல் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ட்ரிகர் பண்ணி எடுத்தது தான். உடனே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா உப்புமா வாயில் வச்சுட்டு உட்கார வேண்டியதானே, நீ எதுக்கு பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அது பயங்கர இஷ்யூ ஆச்சு தெரியும்ல உங்களுக்கு. பயங்கரமாக சண்டையாச்சு, பயங்கரமாக கேட்டாங்க, நீ பேசவே கூட அப்படி தான்டா நான் பேசுவேன், நியாயம் வேணும்டா, தர்மம்டா, நீதிடா, நேர்மடான்னு சொன்ன இவங்க அப்போ விஷ்ணு கூட எதுவும் பேசல, அப்படியே விட்டான், அவன் பாட்டு போயிட்டான். இவங்க தான் அதை பூதாகரமாக்கி நிறைய இடத்துல கேமரா ரெஜிஸ்டர் பண்ணாங்க. கமல் சார் வந்து ஒரே போடு, எப்படி தினேஷ் ஒரு போடு போட்டு உட்கார வச்சாரோ, விஷ்ணுவை போட்டு ஒரு உட்கார வச்சாரோ, அதே மாதிரி அர்ச்சனா போட்டு உட்கார வச்சிட்டார். அவங்களால எதுவுமே பேசவே முடியல. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க இந்த அர்ச்சனா, எனக்கு அதுதான் அர்ச்சனாவுடைய கேம் வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது காமிச்சிச்சு.
இதுக்கு வந்து நான் தினேஷை பாராட்டுவேன், விஷ்ணுவை பாராட்டுவேன். ஏன்னா அவங்க ஸ்டாண்டில் கிளியராக இருந்தானுங்க. நான் அடித்தது அடி, அவ்வளோதான், நான் வந்து திருப்பி மாற மாட்டேன். வீக்கெண்டில் கமல் சார் இப்படி சொல்லிட்டாருன்றதுக்காக நான் மாற மாட்டேன் அப்படின்றது அவங்க ஸ்டாண்டில் கிளியராக இருந்தானுங்க. ஆனால் அர்ச்சனா அந்த இடத்துல ஸ்டாண்டு மாறினாங்க. அது வந்து ரொம்ப ஆப்வியஸாக தெரிஞ்சிச்சு. என்ன பண்ணாங்கன்னா எல்லாருக்கிட்டையும் போய் சாரி கேட்டாங்க. போய் நிக்சன் கிட்ட சாரி, என்னை மன்னிச்சிரு, நான் வந்து அப்படி பண்ணலை, நான் வேணும்னே பண்ணலை அப்படின்ட்டு. ஏன்னா கமல் சார் போட்ட போடு அப்படி நிலை குலைந்து விட்டார்கள். பர்சனலுக்காக அதை எடுத்துட்டேன் அப்படின்ற அந்த தவறை ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்ட்டு. இப்போ வினுஷா கேட்கும்போது அவங்க அந்த கான்ட்ரடிக்ஸ் தான் கேட்குறாங்க. ஏம்மா மக்கள் மறந்துடுவாங்க நீ தானே சொன்ன, தேர்ட் உங்களை கேட்டாங்கல்ல, மக்கள் மறந்துடுவாங்க நீ சொன்ன, அப்போது உனக்கு தேவையான இடத்துல நீ எதுக்கு அப்புறம் எடுக்கிற என் பேரை? ஒன்று மக்கள் மறந்துடுவாங்கன்னு சொல்லக்கூடாது, நம்ம வந்து போராடலாம்னு சொல்லலாம். போராடலாம்னு சொல்லிட்டு கடைசி நீ அந்த பேரை நீ எடுத்திருந்த அப்படின்னா அது நான் வந்து ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டேன். இல்லைங்க அவன் சின்ன பையன்றாங்க. ஏங்க எனக்கு அவனும் ஒரு வயசு தான் வித்தியாசன்றாங்க. ஸோ என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு இது முடிஞ்சு போன விஷயன்றாங்க. ஏங்க விக்டிம் நான் தாங்க, ஒன்று எனக்கு நீங்கள் வாங்கணும், இல்லை வந்து எனக்கு ஃபைட் பண்ணணும். நீங்கள் எனக்காக ஃபைட் பண்ணுறேன்ற மேட்டரில் எடுத்துகிட்டு வந்துட்டு போய் சாரி கேட்குறீங்க, அப்போ அவன் பண்ணுறது கரெக்டாக இருதுல்ல அப்படிங்கிறது அவங்களுடைய பாயிண்ட்டு. ஸோ விக்டிம் நான் தானே அப்படின்ற அந்த ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதற்கு நீங்கள் வந்து உண்மையிலே ஒரு ரசிகராக இருந்தால், பிக் பாஸ் இருந்தால் இந்த மனது வந்து புரியும், சரியா? சொம்பாக இருந்தால் இது புரியாது. ஸோ அதை வந்து கழட்டி வச்சுட்டு இது தவறுங்கிறத ஒத்துக்கோங்க. இது வந்து அர்ச்சனாவுடைய ஓட்ஸ் வந்து இம்பாக்ட் பண்ணாது. தயவு செஞ்சு அதை நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. இது ஒரு சின்ன மிஸ்டேக் அவங்களுடைய இதில், அவங்களுடைய ஜேர்னியில் அந்த ஒரு வாரம்ங்கிறது ஒரு மிஸ்டேக்கான வாரம். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டு அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. இது வினுஷாக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய துரோகம். இது நிக்சனிடமும் வினுஷா இதே டோனில் கேட்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.